ஹலோ நண்பர்களே, உங்கள் அனைவரையும் pavoorchatramchannelலுக்கு வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பூக்கள் எல்லாமே எங்கே வளர்ந்தது அப்படின்னா நம்ம கார்டனில் வளர்ந்தது தாங்க. இப்போ வந்து கார்டனை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். அதை மறுபடியும் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். சின்ன பிளேஸ் தான், ஆனால் எவ்வளோ செடி வளர்க்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போட்டேன். நிறைய பேருக்கு செடி வளர்க்கணுன்னு ஆசை இருக்கும், ஆனால் வாடகை வீட்டில் இருப்போம், எப்படி வளர்க்குறது அப்படின்னு தெரியாது. அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த rose, இந்த பூக்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் மலர்ந்து நிற்கிறது தான். இதை வந்து பூஜைக்கு நம்ம வீட்டு யூஸ்க்கெலாம் நம்ம பறித்து வைக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி கதவை திறக்கும் போதே அந்த பூக்கள் பூத்துருக்கிறத பார்த்தோன்னே, ஏய் என்னது பூத்துருக்கு, என்ன கலரில் பூத்துருக்கு அப்படின்னு மைண்டே ஒரு பாசிட்டிவாக ஒன்று பார்க்கும்போது நமக்கும் பாசிட்டிவாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த பார்க்குற செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே செடியில் இவ்வளோ பூ பூக்கும். 5 வகையாக ஒரே செடியில் 5 வகை கலர் இருக்கிற மாதிரி பூக்கும். பட்டன் ரோஸும் அப்படி தான் 12 கலர்கிட்ட கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். Light rose, dark rose, pink, lavender மாதிரி ஒரு ப்ளூ, இங்க் ப்ளூ அந்த மாதிரி வச்சுருந்தேன். இந்த பார்த்திங்களா அந்த செடி, இது வந்து not rose, பெரிய சைஸில் உள்ளது. ஆமாம், இப்போ வந்து கார்டன் இதுதான் எங்களுது. இப்போ ஃபுல்லாக எது தேவை தேவை இல்லை அப்படிங்கிறத ஃபுல்லாக கழித்து கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். மொதல் மல்லிகைப்பூவை பார்ப்போம். மல்லிகைப்பூவில் வந்து நான் 5 வெரைட்டி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது வந்து நாட்டு மல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் அரும்பு வந்து வெளியில் வருது. இது நாளைக்கு ஈவினிங் தான் பறிக்கக்கூடிய ஸ்டேஜ். ஏன்னா இது இன்னும் பெருசாக அப்படி மொட்டு வந்து இன்னும் உருண்டு பெருசாக வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து சந்தன மல்லி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு குச்சி மாதிரி நீளமாக இருக்கும், வாசனை செமையாக இருக்கும், இலை பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். இது வந்து மலராது, மொட்டாவே தான் இருக்கும், ஒரு மாதிரி த்ரெட்டாக வரும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இருவாட்சி. இருவாச்சினா எல்லாருக்குமே தெரியும், பிச்சி பூ மாதிரினா அடுக்கு பிச்சின்னு சொல்லுவாங்கள்ல, இருவாச்சி. ஒரே செடியில் ஒரே பூவில் வந்து 7-8 பிச்சி இதழ் மாதிரி இருக்கும். இதுவும் வாசனை 2 பூ வச்சாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் மல்லிகையோட ஒரு வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா rose, குட்டி ரோஸ் பூ பூத்தா எவ்வளோ பெருசுக்கு இருக்கும், ஒரு பட்டன் rose இதெல்லாம் பூத்துச்சுன்னா எவ்வளோ பெரிய ரோஸ் பூ மாதிரி, மல்லிகைப்பூவே ரோஸ் பூ மாதிரி பூக்கும். இது ஒரு வெரைட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா முல்லை. முல்லை பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வச்சு இப்போ கட் பண்ணி எல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது முல்லையில் செடியில் மொத மொத பழம் வந்திருக்கு. நானே இப்போ தான் அந்த முல்லை செடியோட பழத்தை பார்க்கேன். இது இன்னொரு முல்லை வகை, 2 முல்லை வகை நம்மக்கிட்ட வந்து வச்சுருக்கு.
இந்த செடியெல்லாம் மெனக்கெட்டு போய் கலெக்ஷன் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நம்ம கல்யாண வீடுகளுக்கு போகும்போது ஃப்ரீயாக கிடைக்கிறது. அப்புறம் நர்சரி தெரிஞ்சவங்க வீட்டுக்கு எப்பயாவது போகும்போது அப்பப்போ கலெக்ட் பண்ணி வச்சது தான். இதுதான் நான் காமிச்ச அந்த பெரிய சைஸு not rose. டார்க்காக இருக்கும், நல்லா பெரிய சைஸ். இன்றைக்கி தான் மொட்டை அரும்பி இருக்குது. ஆனால் அது மொட்டை பாருங்கள், ஒரு நாள் மொட்டை எவ்வளோ பெருசாக ரெண்டும் வச்சுருக்கு அப்படின்னா பூ நல்லா உள்ளங்கை அகலத்துக்கு டார்க்காக நாட் ரோஸ்லேயே, நம்ம பன்னீர் ரோஸ் தான் நாட் ரோஸும்போம், இது அதிலே வந்து டார்க்காக இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும். பன்னீர் ரோஸுமே நம்ம வந்து வச்சுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் வந்து ஒரு டப்பாவில் வச்சு தான் நம்ம வந்து வச்சுருக்குறோம். அதுவும் தரையில் வச்சோம் அப்படின்னா பூக்கள் அவ்வளோ பூ கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு டப்பாவில் வச்சு தான் வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த இன்னொரு ரோஸ் வந்து ஒரே செடியில் ஒயிட் மாதிரியும் டார்க் மாதிரியும் ஃபஸ்ட்டே பூ பார்த்துருப்பீங்க. அந்த ஃபோட்டோ வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே ஷோ பண்ணியிருப்பேன். ஒரே செடியில் ஒரு லைட் கலர் ரோஸும் டார்க் கலர் ரோஸும் இருக்கிற மாதிரி அந்த வகை செடி தான் இது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பூ தரையில் வச்சிட்டோன்னா நல்லா பூக்கும். இப்போயுமே மழை பெஞ்சு முடிச்சிருக்கிறதுனால எல்லாமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்ருக்கோம். இது வந்து பன்னீர் ரோஸில் இருந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது இப்போ மழைக்கு வச்சது ஒரு வீட்டில் பக்கு வாங்கிட்டு வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பேபி பிங்க் ரோஸ். ஆமாம், இது வந்து இன்றைக்கி காலையில் 5 ரோஸ் பறித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிச்சி, நார்மல் பிச்சி. இந்த பிச்சி வந்து எனக்கு விளக்குக்கு 2 சைடு விளக்கு வச்சுருக்கேன். விளக்குக்கு தேவையான பூ எனக்கு ஈவினிங் ஈவினிங் இதில் வந்து எடுத்துக்கிடுவேன். போதும், விளக்குக்கு டெய்லி பூ வைக்கிறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நாமளே எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா நாட்டு மல்லி தான். நம்ம பார்த்தோம்ல ஃபஸ்ட்டு ஒரு நாட்டு மல்லி, அதிலே ஒரு பக்கு எடுத்து இங்கே வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி. செம்பருத்தி வந்து நமக்கு வந்து எல்லாத்துக்குமே நல்லா தலைக்கு தேய்க்கணுன்னா பறித்து நம்ம தேய்ச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் கொஞ்சம் வீட்டிலே மெட்டீரியல்ஸு சேக்கெல்லாம் ரெடி பண்ணுறதுனால அதுக்கு காய வச்சு யூஸ் பண்ணிக்கிடுவோம். தலைக்கு மாஸ்க்கு போடுறதுக்கும் எடுத்துக்கிடுவோம் ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, இது எல்லாமே பயனுள்ள செடிகளாக பார்த்தாச்சு. இனிமேல் அழகு பூக்கள் செடிகளாக பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தது வாசனை பூக்கள் தலையில் வைக்கிறது, இப்போ அழகுக்கு வைக்கிறது. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து லில்லி. லில்லின்னா ஒரு பிங்க்கு கலரில் ஒரு 5 இதழ் விடும். இது வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ. சங்குப்பூவில் வந்து ப்ளூவும் வச்சுருந்தேன், சாண்டலும் வச்சுருந்தேன். சாண்டில் இனிமேல் தான் உங்களுக்கு வந்து தழுத்து வரும். சாண்டல் எல்லாம் கொஞ்சம் பறித்து போட்டாச்சு, களை எடுத்தாச்சு. அது திரும்ப கண் இருக்குது, வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அரளி செடின்னு சொல்லுவோம்ல, அரளி அப்படின்னு இந்த செம்பரளி அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, பூஜைக்கு பயன்படுத்துகிற பூ தான் இதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இன்னொரு செம்பருத்தி. அதுலேருந்து குச்சி ஒடிச்சு இதில் வச்சேன் சின்ன டப்பாவில். நல்லா தழுத்துட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணும்போது வாடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை. இதுவும் அழகுக்கு தான் போட்டு வச்சுருக்கேன் சின்ன வாட்டால். உள்ளே ஒரு 2-3 மீன் கிடக்கு வச்சுருக்குறோம். ஃப்ரண்ட்டில் வாசலில் வச்சுருக்குறோம். இந்த மலையில் கொஞ்சம் எல்லாம் இப்போ களை எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா கத்தாழை மாதிரி உள்ள ஒரு இது. இது வந்து முள் வந்து சின்ன பிள்ளைங்க கையில் யார் கையிலையும் பற்றக்கூடாதுங்கிறக்காண்டி சென்டரில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நல்ல வகையான செடி. இது வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம். பாரிஜாதம் அப்படின்னா ஒயிட் கலரில் நல்லா வாசனையாக செமையாக இருக்கும். பூக்கள் இப்போ தான் ஆல்ட்ரேஷன் எல்லாம் பண்ணி முடிச்சிருக்கேன். கொஞ்சம் பூக்க ஆரம்பித்தோடனே ஃபுல் இதாக உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி ஒன்று நான் போட்டு விட்றேன், எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது நித்திய கல்யாணி. இது வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டரும் பிங்க்கும் கலந்தது. இது வந்து நம்ம காட்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க சில இடையில, அந்த மாதிரி உள்ளது. இதில் 3-4 கலர் நிற்கி. இது மருதாணி. இது ஃபுல்லாக மூலிகை. இனிமேல் பார்க்க போகிறதெல்லாம் மருதாணி வந்து எங்களுக்கு வீட்டுக்கு வந்து ஓகே. இந்த இதில் எங்களுக்கு பறித்து வச்சாலே நாங்கள் 3-4 பேர் வச்சுக்கிடலாம். நான் 2 பேருக்கு யூஸ் பண்ணிட்டு மீதியை வந்து நாங்கள் வச்சுக்கிடுவோம். இது வந்து வெற்றிலை. இந்த வெற்றிலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே வரையும் ஊடுருவி வந்திருக்கு. ஆக்சுவலாக இது வேறு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் இருக்குது. ஆமாம், நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறதுனால எல்லா செடியும் வெட்டி வெட்டி வளர்க்கேன். இப்போ ஒரு புது டிப்ஸ் ஒன்று கிடச்சிருக்கு, வெட்டி வளர்க்க. இது வந்து பார்த்திங்கன்னா அவுரி. அவுரி தலைக்கு டைக்கு யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த அவுரி. கரிசலாங்கண்ணி இதையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் ரிமூவ் பண்ணி ரெடி பண்ணி விதை போட்டு வச்சுருக்கு. இது வந்து விக்ஸு துளசி. இப்போ நான் உங்ககிட்ட காமிச்சிருக்குது துளசிலே இது வந்து ஒரு வகையான துளசி. இந்த விக்ஸு துளசிங்கிறது வந்து நீங்கள் பிடுங்கி மோந்து பார்த்திங்கன்னா நம்ம விக்ஸு வாசனை வரும்ல, அதே மாதிரி மணக்கும். இது அதோட பூ. ஆமாம், நம்ம அந்த ஆவி பிடிக்கும் போதெல்லாம் பறித்து போட்டு நாங்கள் விக்ஸுக்கு பதிலாக இதை பறித்து போட்டே நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா ராமர் துளசி. சில இடங்கள்ல கருந்துளசின்னு சொல்லுவாங்க, நாங்கள் ராமர் துளசின்னு சொல்லுவோம். இதுவுமே நல்லா விதை விழ விழ அது அது எங்கெங்கே முளைக்குமோ இந்த பக்கம் அங்கங்கே எங்கெல்லாம் விதை விழுகுதோ அங்கெல்லாம் வரும். எடுத்து பக்குவப்படுத்தி வச்சுட்டோம்னா வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளம் இப்போ தான் கருது விட்டுருக்காங்க. நானே மக்காச்சோளத்தை ரொம்ப க்ளோஸில் இப்போ தான் எங்கள் வீட்டில் வச்சே பார்க்கேன். காடுகளில் தூரத்தில் இருந்து பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து மிளகா நாற்று போட்டு வச்சுருக்கேன், பார்ப்போம் எப்படி வருதுன்னு. இது கற்றாழையிலே ஆண் கற்றாழைன்னு சொல்லுவாங்க, பொறி பொறியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா குறுந்தக்காளி.
குறுந்தக்காளி கீரையும் எடுத்துக்கலாம். இந்த பழத்தையும் சின்ன பிள்ளைங்க பறித்து சாப்பிடுவாங்க, போட்டி போட்டு நல்லா சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் அழகுக்குன்னு சில வாஸ்து செடி, அழகு செடிகள்னு வைப்போம்ல, அந்த வகையான செடி. இது வந்து கேரளாலேருந்து கொண்டு வந்தது. இதோட பேர் வந்து எனக்கு வந்து தெரில. இதுவும் கேரளாலேருந்து பறிச்சுட்டு வந்தது தான். அங்கே சும்மா களைச்செடி மாதிரி வளர்ந்துருக்குங்க. இங்கெல்லாம் நர்சரியில் நல்ல ரேட்டு, அதனால் நான் அங்கேருந்தே கொண்டு வந்துட்டேன். இதுவுமே பார்த்திங்கன்னா கேரளாலேருந்து வாட்டர் லக்கி பேம்போ. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியில் தான் நம்ம வந்து வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நன்னாரி பாட்டில் தான். அந்த நன்னாரி பாட்டிலுக்குள்ளே வச்சு தண்ணி விட்டோம். நல்லா தழுத்து மேலே வரையும் ஒரு அடி உயரத்துக்கு இப்போ மேலே வந்து தழுத்துட்டு வேர்லாம் விட்டு அதுவே ஃபார்ம் ஆகி வந்துட்டு. அப்புறம் இன்னொரு லக்கி பேம்போ, இது ஒரு வகைன்னு நினைக்கிறேன், அதோடு சேர்ந்தது கிடையாது. இது வந்து இலை வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். இதுவும் வாட்டரில் தான் வளருது. இது 2 செடி வாங்கி வச்சுருக்கேன். லைட்டாக இப்போ கொஞ்சம் வாட ஆரம்பிக்கி பாசியெல்லாம் பிடிச்சிருக்கு. ஆனால் தண்ணி வந்து எப்போல்லாம் வீட்டில் குழாயில் தண்ணி, அதாவது கார்ப்பரேஷன் தண்ணி வருதோ அப்போல்லாம் நான் வந்து மாற்றிடுவேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா மண்ணில் வளரக்கூடிய லக்கி பேம்போ. இது வந்து மண்ணில் தான் வச்சு வளர்க்குறேன். அதுலேருந்து எடுத்த குட்டி கன்று, அதுலேருந்து ஒரு கன்று உருவாகி வந்திருக்கு. இது கொஞ்சம் மண் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங் பண்ணணும். இது மண்ணைக்கு தான் எடுத்து மாற்றி வச்சோம் ஒரு டப்பாவில். போதும், இந்த குட்டி குட்டி டப்பாவில் வச்சு நம்ம வந்து அதுக்கு வந்து அது போதும். அதுக்குள்ளேயே அது வேர் ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிடும். நம்ம வந்து வீட்டுக்கு போகிறப்போ, சொந்த வீட்டுக்கு போகிறப்போ சூப்பராக கார்டன் வந்து செட் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இது சின்ன ஜன்னல் தான், ரொம்ப பெருசுலாம் இல்லை. பாட்டில் வந்து அந்தளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் பிளானட் பிளான்ட் அப்படின்னு நாங்கள் பேர் வச்சுருக்குறோம். இதில் வந்து குட்டி குட்டியெல்லாம் வந்திருக்கு. அதுக்குள்ளேயே ஒரு குட்டி கூட இருக்குது. அந்த ஸ்டார் பிளான்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 குட்டி வந்து போட்டுட்டு அந்த எல்லா டப்பாலையும் கலர் டப்பா வாங்கி எல்லாத்துலையும் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா மணி பிளான்ட்டு. இதுவும் அழகுக்கு உண்டான ஒரு செடி தான். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி பிளான்ட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காசு வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க, அதுக்குன்னு கிடையாது. இந்த இலையை பார்த்தாலே ரொம்ப எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். செடியே ரொம்ப பிடிக்கும். மணி பிளான்ட் நான் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அப்புறம் இது இவ்வளோ செடி வெளியில் வச்சுருக்கோம், வீட்டுக்குள்ளே வைக்காமல் இருப்போமா? வீட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் தொட்டி பையன் வளர்க்குறாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா மணி பிளான்ட்டு போட்டிருப்பான். குட்டி குட்டி நீருக்கே உண்டான செடிகள் அதெல்லாம் போட்டு இந்த வச்சுருக்கான்ல, பாசி மாதிரி உள்ள செடிகள் அதெல்லாம் போட்டு மீனெல்லாம் வளர்க்குறான் அதில். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னது என்னென்ன மீனோ சொல்லுவான், மௌலி அது இதுன்னு ஏதோ சொல்லுவான். அவன் பாட்டுக்கு வச்சு அதை வளர்ப்பான். இங்கே பாருங்கள், இதுலேயும் மணி பிளான்ட் இருக்குது. அப்புறம் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு மரச்செடி. இது வந்து என்ன மரச்செடின்னு தெரியல. இது வந்து வீட்டு நிலக்கால் இந்த பலகை செய்கிறதுக்கு ஆகும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து சந்தன மரம். சந்தன மரம் இதுவும் ஒரு கல்யாண வீட்டில் தான் கொடுத்தாங்க. இது பெரிய கன்று குட்டி கன்று ரெண்டும் சேர்ந்தே ஒரே இதில் இருக்குது. வச்சுருக்கேன். ஆனால் 20 வருஷம் கழித்து தான் இது பயன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். அப்புறம் அதோடு விட்டால் போதாதில்ல, நம்ம பக்கத்து வீட்டில் என்னென்ன செடிகள் இருக்குதுன்னு எல்லாம் பார்த்துருவோம். பக்கத்து வீட்டிலேருந்து என்ன கலெக்ஷன் பண்ணுறோன்னு பார்த்துருவோம். இது வந்து கலர் பிச்சி. ஆமாம், பக்கத்து வீட்டில் எதிர்த்த வீட்டில் வச்சுருக்காங்க. கலர் பிச்சி அப்படிங்கும்போது இதுவும் அழகாக ஒரு லாவெண்டர் லைட்டு ஷேடோ வரும். அப்புறம் வேப்பந்தழை, இது வந்து சின்ன மரமாக இருக்குது. அப்புறம் இது கனகாம்பரம், இதுவும் அவங்க வீட்டில் உள்ளது தான். நம்ம தேவைன்னா நம்மளும் அப்பப்போ வாங்கி யூஸ் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி, சீத்தா, அங்கோடி நான் காமிச்சது வந்து சீத்தாப்பழம் மரம் இருக்குது அது. இது வந்து பப்பாளி. இது காய்ச்சிட்டு அப்படின்னாலே நம்மளும் அப்பப்போ கறிக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து 2 மரம் இருக்குது பக்கத்து வீட்டிலங்க நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாம். அப்புறம் தென்னை மரம், அது பக்கத்துலேயே இந்த கொடி மாதிரி போகிறது வந்து ரஸ்னா பழம்னு சொல்லுவோம். அதை வந்து ஓப்பன் பண்ணி லைட்டாக சீனி போட்டு அப்படியே சாப்பிடலாம், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பவளமல்லி, இதுவும் பக்கத்து வீட்டில் உள்ளதான். இது வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா மாலையில் 6 மணிக்கு தான் அந்த பூ வந்து பூக்கும். வாசனை சூப்பராக இருக்கும். இதை வந்து பூ வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுவேன்னு பின்னாடி இதே வீடியோவில் பின்னாடி அந்த பூவை உங்களுக்கு ஃபுல்லாக பறித்து வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து முடக்கத்தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முருங்கை, வாழை. ஆமாம், இது வந்து எதுக்கு அப்படின்னா முருங்கலை தேவையா, முருங்கலை ஆஞ்சிக்கிறேன்ட்டு ஆஞ்சிக்கலாம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இது வந்து மல்லிகைப்பூ செடி. வாழை இலை தேவை, திடீர்னு வாழை இலை எதுக்கும் அவசரத்துக்கு வேணுனாலும் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். தென்னை மரம் இருக்குது, தென்னை.
நாங்களும் தேங்காய், மாங்காய், வாழை கீரை இதெல்லாம் வாங்கி பயன்படுத்திக்கிடுவோம்.
அதுக்கப்புறம் இது சீத்தாலே அவங்களே 2-3 வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க. நார்மல் துளசி வந்து இங்கே நமக்கு தேவையான அளவு கிடக்கு. நார்மல் துளசியும் குரு தக்காளி கீரையும். வெற்றிலை மணி பிளான்ட்டு இங்கே பாருங்கள். வெற்றிலை வந்து அங்கேருந்து அவ்வளோ தூரத்துக்கு அது பாட்டு கிடக்கு, இங்கே இருக்குது. பாக்கு மரம், பாக்கும் அப்பப்போ காய்ச்சி விழும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பவளமல்லிங்கிறது இதுதான். இது தண்ணியில் போட்டு வச்சுட்டு மறுநாள் அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வந்து முகம் இது கழுவலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதுதாங்க எங்களோட கார்டன். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது ஈவினிங் டைமில் எங்கள் மச்சில் இருந்தோ எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருந்து பார்த்தாலோ எனக்கு கிடைக்கிற வியூ இதெல்லாம். அந்த பொதிகை மலை பின்னாடி தெரியும். ரொம்ப அற்புதமான வாழ்க்கைங்க. வந்து இயற்கையோட கிராமத்தோட நம்ம வந்து இணைஞ்சு வாழணும்.
நம்மளும் பீஸ்ஃபுல்லாக இருப்போம், இயற்கையும் நமக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இதில் ஏதாவது கேட்கணும்னு தோணுது, இல்லை சொல்லணும்னு தோணுது, ஏன்னா எனக்கும் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்தையும் எனக்கு கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நிறையா பேசலாம். நன்றி, வணக்கம்.